வணக்கம் நண்பர்களே. பிரஜ்வல் ரேவண்ணா அதாவது சென்ற வருடம், சில மாதங்கள் சொல்ல முடியாது, சென்ற வருடம் அவரை குறித்த செய்திகள், பாலியல் குற்றங்கள், கொடூர பாலியல் குற்றங்கள், சாதாரணமாக அல்ல, கொடிய பாலியல் குற்றங்கள். அந்த குற்றங்கள் செய்தவர் பிரஜ்வல் ரேவண்ணா. அவருடைய தாத்தா முன்னாள் பிரதமர் தேவகவுடா, முன்னாள் கர்நாடக முதலமைச்சர் HD Kumaraswamy சித்தப்பா, அவருக்கு சித்தப்பா முறை வேணும், முன்னாள் அமைச்சர் HD Revanna அப்பா, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் என பல அடையாளங்கள் கொண்டவர் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா. இந்த 90க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்தது, அவர்களை ஒரு முறை மிரட்டி, அதாவது ஏதோ ஒரு வகையில் அவர்களை பணிய வைத்து, இன்டைரக்ட் கம்பல்சன் என்று கூட சொல்லலாம், அப்படி பணிய வைத்து அதை வீடியோவாக்கி அதை காட்டி பலமுறை பாலியல் தொந்தரவு செய்து என்று அவர் மீது வரிசையான குற்றச்சாட்டுகள். 90க்கும் மேற்பட்ட பெண்களை அவர் அப்படி வன்புணர்வு செய்திருக்கிறார், பாலியல் சென்று செய்திருக்கிறார் என்பதை வீடியோ ஆதாரங்கள், அவர் எடுத்த வீடியோ ஆதாரங்கள் அவருக்கு எதிராக மாறியது. அதை அடிப்படையாக கொண்டுதான் வழக்குகள் புனையப்பட்டன. அவர் ஜாலியாக ஜெர்மனுக்கு கிளம்பிட்டார், வெளிநாடு கிளம்பினார். அப்போ முதல்ல அவரை பாதுகாக்கிறதுக்காக காங்கிரஸ் வந்து இப்படி ஒரு வீடியோக்கள், போலி வீடியோக்கள் வெளியிடுது, அவர் உண்மையிலேயே அவர் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தது யார்? பாரதிய ஜனதா கட்சி, மதசார்பற்ற ஜனதா தளம், இந்த இரண்டும். இவர்கள் இருவரும் ஒரு அரசியலுக்காக, ஒரு தேர்தல் வெற்றிக்காக இப்படி கூறினார்கள் என்பது அவர்களுக்கே அது நன்றாக புரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஜெர்மனியில் சர்வதேச காவல்துறையின் அனுமதி பெற்று ப்ளூ கார்டு அப்படின்னு நினைக்கிறேன், அதை விநியோகித்து அவர் எந்த நாட்டில் இருந்தாரோ அங்கிருந்து வர வைக்கப்பட்டார். அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம், முன்னாள் பிரதமர் தேவகவுடா ஒரு அறிக்கை வெளியிடுகிறார், நீ எங்கிருந்தாலும் வந்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று. வேறு வழியே இல்லை, சர்வதேச காவல்துறை வரை அணுகுமுறை வந்துவிட்டது. இன்னும் தனது உறவினர்கள், கட்சியினர் என்று எல்லாருடைய அழுத்தங்களையும் தாங்க இயலாமல் அவர் வந்துவிட்டார், இந்தியாவுக்கு வந்தார். வழக்கு பதிவு பண்ணணுமே, இவ்வளவு இருந்தாலும் யார் முதல்ல வழக்கு, ஒருத்தர் வந்து புகார் கொடுத்தா தானே வழக்கு பதிவு பண்ண முடியும். முதல் புகார் யார் கொடுப்பதுன்றப்போ அவருடைய வீட்டு பணிப்பெண், 47 வயதான வீட்டு பணிப்பெண், என்னை இந்த மாதிரி ஒரு 2020லேருந்தோ 21லேருந்தோ என்னை இது போன்ற பாலியல் சித்திரவதை செய்தார், அடிக்கடி பண்ணார் அப்படின்னு ஒரு புகார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை கைது. இப்போது அவர் சிறையில் இருந்து எல்லா வழக்குகளையும், பெண்கள் என்ற எண்ணிக்கையில் 90, கிட்டத்தட்ட 60 வயதை நெருங்கிய பெண்கள் இருக்கிறார்கள் அந்த குற்றச்சாட்டில். ஆனால் அவர்கள் தானாக முன் வந்து புகார் அளிக்க இயலவில்லை. இந்த விஷயத்தில் எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய, இப்போ இவர் தண்டனை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்விகள் என்ன, பெரிய கேள்வி சின்ன கேள்வின்னு என்ன கேள்வி, விடை தெரியாத கேள்வின்னு ஒன்று வச்சுக்கலாம். இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் அது வன்புணர்வு என்ற அளவில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அது மிக கொடூரமானது. ஒரு பெண்ணை ஆசையோடு பார்ப்பது என்பதே தவறு என்று நமதுடைய வேத நூல்கள் கூறுகிறது. சரி, அதை வேண்டுமானால் நீங்கள் சற்று, நான் கூறுவது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஆனால் அதை கடந்து ஒரு காம நிறைந்த பார்வை ஒரு பெண்ணுக்கு எத்தனை கொடிய வலியை தரும் என்பது அந்த பெண் மனம் சார்ந்து அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். பெண் உளவியலாளர்கள், பெண் மனதை அறிய பெண் உளவியல் படித்தவர்களுக்கு தான் தெரியும். வேறு வழியின்றி அதையும் சுமந்து கொண்டுதான் வேலைக்கு செல்லும் பெண்கள், பணிக்கு செல்லும் பெண்கள், பொது வெளியில் நடமாடும் பெண்கள். வேலைக்கு செல்வது என்பது அவர்கள் தினமும் பல மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு உளவியலில் இருக்க ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறார்கள். ஆனால் என்றாவது ஒரு நாள் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வெளியில் வந்து செல்லும் பெண்கள் கூட இத்தனை வக்கிரமான காமம் நிறைந்த பார்வைகளை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்போது இந்த வழக்குகளை, இது போன்ற வழக்குகளை பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது. மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இதில் ஆசை அதிகம் உந்தப்பட்டு காமத்தினுடைய உச்சத்தில் இருக்கும் ஆண்களுக்கு மதுவும் சேர்ந்தால் என்னாகும்? மது போதையும் சேர்ந்தால் என்னாகும்? இது போன்ற ஒரு கொடுமையான நிலைக்கு ஒரு ஆண் மன்னிக்கணும், இது போன்ற ஒரு வக்கரமான நிலைக்கு ஒரு ஆண் வரும் பொழுது அந்த வக்கரமான நிலையிலிருந்து அந்த பெண் எப்படி எதிர்கொள்ள முடியும்? அந்த வக்கரமான நிலையை எவ்வாறு எதிர்கொள்ள அந்த பெண்கள், அப்படி ஒன்றும் பெண்கள் தயார் செய்து நீங்கள் அவர்களுக்கு தற்காப்பு பயிற்சிகள் கொடுத்து அல்லது அந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு சண்டை பயிற்சி கற்றுக் கொடுத்தெல்லாம் அதை எதிர்கொள்ள நீங்கள் தயார் செய்ய முடியாது. இது ஒரு மிக சவாலான ஒரு கேள்வி. எப்போதுமே காமத்தின் உச்சத்தில் எல்லா ஆண்களும் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஒரு சில ஆண்களுக்கு அந்த காம உச்சத்தில் இருக்கும் சந்தர்ப்பங்களில் மதுவும் இறங்கிவிட்டால், அவர் அந்த மதுவும் கலந்து விட்டால், அவர் அந்த எண்ணத்தோடு மதுவின் போதையும் இருந்துவிட்டால் கட்டுப்பாடுகள் அகன்று விடுகின்றன. மனதிற்குள் அவர் கட்டுப்பாடுகள் அகல்கிறது. நாளை நம் என்னாவோம் என்ற அச்சம் அகல்கிறது. இது தண்டனை அதிகம் பெறக்கூடிய ஒரு குற்றத்தை நாம் செய்கிறோம் என்ற உணர்வை அவர்கள் இழக்கிறார்கள். இயற்கை, காமம் என்பது இயற்கை, அது ஒரு கலவிக்கான உந்து சக்தி. இதையெல்லாம் அறிவியல் சொல்கிறது, மருத்துவம் சொல்கிறது. ஆனால் இந்த கலவிக்கான உந்து சக்தியை, இந்த காமத்தினை தவறான வழியில் பயன்படுத்தும் தவறான வழியில் பயன்படுத்திய இவர்கள் சட்டத்தின் பிடியில் சிக்கி நிற்கிற பொழுது மறுபடியும் சிந்திப்பார்கள் தங்கள் செய்த தவறுகளும் தங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளையும். ஆனால் இங்கு காமமும் மதுவும் ஒன்றாகும் பொழுது குற்றங்கள் வெகு சாதாரணமாக நடந்து விடுகிறது. அதுவும் வெகு எளிதாக பெண்கள் இலக்காகிறார்கள். காரணம், அவர்கள் அந்த இடத்தில் பணிந்து போக வேண்டிய சூழலோ ஒரு கட்டாயத்தமோ ஏற்படுகிறது. என்ன பொருளாதார கட்டாயம் இருக்கும், தன் உயிர் பற்றிய ஒரு வற்புறுத்தல் இருக்கும், அல்லது தனது உயிர்க்குயிராக நேசிக்கிற உறவுகள் மீது இருக்கிற ஒரு பாசம் இருக்கும். எல்லாம் கலந்துதான் அந்த பெண்ணை பணிய வைக்கிறது. அந்த பெண் அதற்கு உடன்படக்கூடிய நிர்பந்தம் மிக அதிகமாகிறது. இன்னொன்று, மதுவின் பிடியில் இருக்கும் மனிதனுக்கு அரக்கனுடைய சக்தி போல் அவன் முழு உடல் பலமும் இருக்கும். அதை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த பெண்கள் இருந்தால் சரி, இல்லை என்றால் என்னாகும்? இதை இவ்வளவு தூரம் ஏன் கூறுறேன்னா, இந்த மதுவை கட்டுப்பாட்டுக்குள் வைக்காமல் இது மாநில அரசை சார்ந்தது, மத்திய அரசை சார்ந்தது என்றெல்லாம் வேடிக்கையாக கோமாளித்தனமான பேச்சுக்களை பேசுவதை விட இந்த மதுவை இலக்கு வைத்து விற்பது அல்லது தாராளமயமாக்குவது, இந்த குற்றங்களுக்கு நான் ஏதோ மது அருந்தியதால் தான் பிரிஜ்வல் ரேவன் அப்படி பண்ணார்னு அவரை நான் நியாயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் காமமும் மதுவும் கலக்கும் ஒரு இடம் ஒரு பெரிய குற்றத்திற்கு, அப்போது குற்றங்களோ இந்த குற்றங்களினால் என்ன தண்டனை கிடைக்கும் என்றோ யாருக்கும் தோன்றாது. என்ன செய்யலாம்? பிரஜ்வல் ரேவண்ணாவை தண்டித்து விடலாம். ஆனால் இந்த காரணங்கள் இன்னும் இந்த சமூகத்தில் அப்படியே தேங்கி நிற்கிறது. இதை அகற்ற வேண்டும், அல்லது இந்த ஆபத்துகளை குறித்த எச்சரிக்கையை நாம் சொல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம். இந்த நீண்ட உரையாடலுக்கான காரணம் இதுதான். நமது சகோதரிகள், நம் தாய் இந்த சாலையில் நடக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன ஆபத்து? கண்ணுக்கு தெரியாத எதிரி காமமும் மதுவும். கண்ணுக்கு தெரிந்தவன் மனித உடல். இந்த கலவையை தடுக்க அல்லது இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள அல்லது அவர்களை அதிலிருந்து விடுவிக்க என்று ஏதேனும் ஒரு சமூக செயற்பாடுகள் நடந்தே ஆக வேண்டும். குற்றங்கள் வரும்பொழுது கொந்தளித்து எழுந்து பேசுவதும், அல்லது குற்றங்கள் எழும்போது அதை மிகைப்படுத்தி அதை ஒரு பேசு பொருளாக்கி அதன் மூலம் பணம் சம்பாதிப்பதும் என்ற ஒரு ஊடகங்கள் வேலை, சில ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும் சொல்லவில்லை, அதை மட்டுமே செய்துவிட்டு போகிறது. நாம் என்ன செய்கிறோம்? இந்த பெரும் சாலையில் நம் குழந்தைகளும் நடக்க இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? தொடர்ந்து உரையாடுவோம். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.